ஹலோ கைஸ், நான் தான் hariscar பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோ எனக்கு மட்டும் இல்ல, ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ரீ ஃபயர் பிளேயருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதுவும் இப்போ இருக்கிற கட்டத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடியே பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டே கூட இருக்கணும்னே பார்த்தீங்கன்னா ஸ்கேம் பண்ணிட்டு ஓடுவான். இல்ல நல்லா பழைய அவனு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு ஓடுவான். இனிமே அந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போகாத மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர்ல கொடுத்துருக்காங்க. அது நம்ம விபேஜ் ஐடியில இது வந்து விபேஜ் ஐடியா இருந்தது, இப்போ விபேஜ் ஐடியா இல்ல. அதுக்கு வந்து ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா வீடியோ வரும். ஸோ இப்போ இந்த மெயின் ஐடியில பார்த்தீங்கன்னா எப்படி பண்றதுன்னு நான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்லி தர போறதுல நம்ம ரிவால்ஸ் கேமிங் பார்த்தீங்கன்னா சொல்ல போறாரு. அதுலயும் சில கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கு. அது வந்து நீங்க ஒரு ஒரு பிளேயரும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பா எல்லா ஃப்ரீ ஃபயர் பிளேயருக்கும் முக்கியமானது. அதனால எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரிஞ்சுட்டு அவங்களோட ஐடியும் பார்த்தீங்கன்னா செக்யூரா வச்சுக்கிருவாங்க. அதுக்கான ஆஹ் ஒரு அதுவும் நான் யோசிக்கிற மாதிரி தான் நீங்களும் யோசிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நானும் இவர்கிட்ட கேள்வி கேட்க போறேன். சரி வாங்க போயிடலாம்.
ஓகே, அதுக்கு முன்னாடி ஹரி ப்ரோ, இப்போ ரொம்ப பேர் வந்து ஐடி வந்து யாராவது திருடிட்டாங்க அப்படின்னா நிறைய டீலர்கிட்ட நிறைய பேர்கிட்ட கொடுத்து இந்த காசு கொடுத்து ஐடியை வந்து காப்பாத்துற ரெக்கவர் பண்றதுக்கு அப்படின்னு நிறைய பேர் ரூபாய்லாம் கொடுத்து இது பண்ணுவாங்க, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு.
ஆமா.
ஸோ இனிமேல் அந்த
காசு ஆனா வந்து என்ன இதுல கஷ்டம்னா ரெக்கவருக்காண்டி அங்க போவாங்க, காசு கொடுப்பாங்க.
ம்.
அந்த காசை இன்னொருத்தன் ஆட்டையை போட்டு ஓடிடுவான்.
ஆமா ஆமா அந்த மாதிரி நிறைய இருக்கும்.
ஆமா. அதனால வந்து நம்ம நீங்க எப்படி ஓனாவே பாத்தீங்கன்னா ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். அது புதுசா பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் அப்டேட்ல பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு தான் அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்ல இருந்து இது இதை கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஸோ இதை பத்தி ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியல அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போயிடலாம் சரியா ஹரி ப்ரோ? சரி Hari bro, first of all நம்ம செட்டிங்ஸ்க்கு ஓப்பன் பண்ணலாம் சரியா? செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா சைடில் வந்து அக்கௌண்ட் அண்ட் பேசிக் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த அக்கௌண்ட் வந்து எந்த இதுலேயும் ஆட் ஆகலை. ஐ மீன் ரெக்கவரி மெயில்னு காட்டுதா இதில்? ஸோ இதில் இப்போ இதோட கான்செப்ட் நான் சொல்லிடுறேன்.
ஆ.
இப்போ நீங்கள் ஃபேஸ்புக் உங்கள் ஃபேஸ்புக் கூட உங்கள் கேம் வந்து லிங்க் ஆயிருக்கும் கரெக்டாக, பைண்ட் ஆயிருக்கும் கரெக்டாக.
ஆ. கரெக்ட்.
இப்போ ஃபேஸ்புக் நீங்கள் தனியாக செக்யூரிட்டி எல்லாம் போட்டு தான் அந்த இதை லிங்க் பண்ணி உங்க இந்த கேம் அக்கௌண்ட்டா.
செக்யூரியா வச்சிருப்போம்.
ஆமாம்
ஆனா அது நம்ம இப்ப ஃப்ரெண்டுட்ட யார்ட்டையாச்சும் கொடுத்தோம்னா அதை கூட தூக்கிட்டு ஓடிடுறாங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன் இதோட இதோட அசம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது எப்படி இந்த கான்செப்ட் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிடுறேன். இப்போ நீங்க ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை நான் இப்போ இது இதுதான் என் அக்கௌண்ட், நான் ஹரிஸ் கேட்ட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை கொடுக்குறேன். அவர் ஃபேஸ்புக் ஹேக் பண்ணிட்டாருன்னா என் கேம் ஐடி மொத்தமாக ஹேக் பண்ண மாதிரி கரெக்டா. ஸோ இப்போ இதுல இந்த ரெக்கவரி இமெயில் அப்படிங்கிறத இதில் ஆட் பண்றேன் அப்படிங்கிறது மூலமா என்ன ஆகும் அப்படின்னா, நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புதுசாக ரெக்கவரி மெயிலை ஆட் பண்றேன். பதினாலு நாள் கழிச்சு அந்த ரெக்கவரி மெயில் வந்து இந்த அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிரும் சரியா, பைண்ட் ஆயிரும், ஒன்னாயிரும். ஸோ இப்போ இங்க ஒரு
அதாவது என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து நீங்க ஃப்ரெஷ்ஷா இந்த அப்டேட்ல வந்து யார்ட்டையுமே ஃபர்ஸ்ட் ஐடி பாஸ்வேர்ட்லாம் கொடுக்காதீங்க, யாரையும் விளையாட்டுலாம் கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா இப்படி இருக்கும். ஏன்னா நீங்க இன்னொருத்தவன்ட்ட ஐடியை கொடுத்தீங்கன்னா அவன் பாத்தீங்கன்னா பைண்ட் பண்ணி வச்சுக்கிருவான். அதனால வந்து அந்த மாதிரி பைண்ட் பண்ண விடாதீங்க. அதனால நீங்க வந்து உங்களோட ஐடி இப்ப வந்து ஒரு அப்டேட் விட்டுருக்காங்கன்னா உங்களோட ஐடிக்கு பாத்தீங்கன்னா பைண்ட் பண்ணி இதுக்கப்புறம் அவர் சொல்லுவாரு. நான் வந்து அப்படியே நான் வரிசையா சொல்றேன், அவர் சொல்றேன்.
ஆமா ஒரு ஒரு இப்போ ஒரு பதின இப்போ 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 ஒரு ஆமா
ஆ பதினஞ்சு நாள் சொல்லி ஈஸியா புரியும்ல. இந்த பைண்ட் இருக்குல்ல கைஸ், இதை நீங்க கொடுத்தீங்கன்னா, இதை ஒரு நிமிஷம் குடியா, ஒரே நிமிஷம் கொடுங்களேன், நான் அப்படியே சொல்றேன்.
ம்
இந்த பைண்டை கொடுத்தீங்கன்னா உங்களோட ரெண்டாவது ஜிமெயில், அதாவது ஆல்ரெடி ஒரு ஜிமெயில் வச்சிருப்பியா, ஒரு ஃபேஸ்புக் ஐடி வச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். புதுசா கூட ஒரு ரெக்கவரி ஜிமெயில் பார்த்தீங்கன்னா கிரியே ஒரு ஜிமெயில் கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுல பார்த்தீங்கன்னா வந்து போட்டுட்டு அந்த
ஆமா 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 ஹரி ப்ரோ ஹரி ப்ரோ முக்கியமா எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப பெஸ்ட்டான ஐடியா ஹரி ப்ரோ. நீங்க இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே கொடுக்காத ஒரு மெயில் ஐடி, உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடி, இல்ல புதுசா ஒரு மெயில் ஐடி கூட கிரியேட் பண்ணி பக்காவா செக்யூரிட்டி பண்ணிக்கோங்க.
உங்களோட இப்ப ரெக்கவரி இமெயில வந்து நீங்க ஒரு இமெயில் போடுங்க.
சரி, நான் இப்போ ஒரு மெயில் ஐடி போடுறேன். ஸோ இந்த மெயில் ஐடி பேர் வந்து rivals Meena at Gmail dot com.
ஓகே.
சரியா? இது மீனாங்கிறது
அது மீனா
இல்லை, ரிவல்ஸ் மீனாங்கிறது வந்து மீனா சர்வரோட என் அக்கௌண்ட்.
என்னையா? ஓ மீனா. Okay okay okay.
ஆமாம், என் மீனா சர்வர் அக்கௌண்ட்டு.
ஆ
ஸோ இதில் நான் இங்கே லைவ்லேயே எப்படி காட்டுறேன். சரியா? ஸோ இதுலேயே உங்களுக்கும் தெரியும்.
ஓகே
ஸோ இதில் நம்ம ஆடியன்ஸுக்கும் நான் தெரிகிற மாதிரி வச்சுக்கிறேன். ஓகே,
ஓகே. இது பாத்தீங்கன்னா கைஸ், இது வந்து சும்மா ஒரு ஜிமெயில் கிரியேட் பண்ணது. இப்ப இந்த ஜிமெயில பாத்தீங்கன்னா போட்டோம்னா இங்க வந்து ஒரு கோடு வரணும்.
ஆமாம்
சென்ட் குடியா
ஆமாம் இப்போ இப்போ சென்ட் கொடுக்குறேன். சரியா? சென்ட் கொடுத்துட்டேன். ஸோ நான் இங்கே ரிஃப்ரெஷ், ஆமாம் நான் இங்கே ரிஃப்ரெஷ் பண்ணுறேன்.
அறுபது செகண்ட். ஓகே.
இங்கே ரிஃப்ரெஷ் பண்ணோடனே எனக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஹரி ப்ரோ. ஸோ இதில் வந்து
ஆ இங்க பாருங்க, verification code for your Free Fire Max account இந்த மாதிரி வந்துரும்.
ஆமாம்
இதை நீங்க வந்து காப்பி பேஸ்ட்
இங்கே வந்து காப்பி பண்ணணும். காப்பி, ஓகே, காப்பி பண்ணிக்கிட்டு இங்கே மைனஸ் மினிமைஸ் பண்ணிட்டு இங்கே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இப்போ இதை வெரிஃபை பண்ணிக்கலாம் வெரிஃபை பண்ணிக்கலாம்.
வெரிஃபை பண்ண.
ஓகே, இதுதான் ஒரு முக்கியமான ஸ்டெப் ஹரி ப்ரோ. இப்போ உங்களுடைய ஓடிபி வச்சு உங்களுடைய அக்கௌண்ட் வெரிஃபை பண்ணியாச்சு.
ஓகே
இப்போ இதில் ஒரு பின் நம்பர் போட போகிறோம். சரியா? இப்போ என்ன பின் நம்பர்னா nine nine five nine nine nine.
ஓகே. ஆ
சரியா? ஸோ அதே இதை மறுபடியும் போட போகிறோம்.
okay. Nine nine five nine nine nine.
ஆமாம், இது வந்து ஜாக்ஸரோட ஆதார், இது ஏடிஎம் கார்டு நம்பரு.
பரவாயில்ல.
யாராவது ஆர்டர் பண்ணி.
புரியுது புரியுது.
சரி, இதை
அவரோட அடையாளமும் அதான். அதனால வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஆ ஓகே.
சரியா, இதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ஃபிக்ஸ் முடிஞ்சு. இப்போ இந்த அக்கௌண்ட்டுக்கு இந்த மெயில் ஐடி வந்து ஆட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஓகே, இன்னொரு பதினாலு இதான் இன்னொரு முக்கியமான சொல்லிடுறேன்.
ஆ
இந்த என்ன இருக்கா, இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நல்லா மைண்டில் அடிக்கிற மாதிரி.
இந்த நம்பரை மறந்தீங்கன்னா, இந்த நம்பரை, அதாவது இந்த நம்பர் ஞாபகம் வைக்காதீங்க. நீங்க போடுற பாஸ்வேர்டை வந்து மறந்துட்டீங்கன்னா அப்புறம் வந்து எதுவுமே பண்ண முடியாது உங்களால. அதையும் பாத்துக்கோங்க.
ஆமா, சரியா? இப்போ இதுல ஒன்று போட்டிருக்கு பாருங்க, recovery email binding will be completed in fifteen days, you can use it for account recovery later if needed. சரியா? Okay, done. இப்போ வந்து இந்த மெயில் ஐடி வந்து இப்போ ரெக்கவரி மெயிலுக்கு ஆட் ஆயிடுச்சு. இன்னும் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இந்த ஐடி யாராவது ஹேக் பண்ணா கூட நான் இந்த மெயில் ஐடியை வச்சு நான் ரெக்கவர் பண்ணலாம். அது ஃபர்ஸ்ட் நான் எப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஹரி ப்ரோ ஆல்ரெடி எனக்கு ஒரு டவுட் கேட்டிருந்தார் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ கேளுங்க ஹரி ப்ரோ.
இப்ப எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்ப வந்து ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்டுட்ட நம்ம இப்போ ஒரு கரண்டா ஒரு அக்கௌண்ட் இருக்கும், நான் கொடுத்துதான் வச்சிருப்பேன்.
ஆமா
இப்ப அவன் டப்புன்னு பைண்ட் பண்ணிட்டு அவனோட ஜிமெயில் போட்டு போய் அவன் எடுத்துட்டு ஓட்டானா,
ஹரி ப்ரோ, என்ன இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த பதினாலு நாள் இந்த முதல் பீரியட் இப்போ நடக்கிறதுக்கு போது அது அலோவ் பண்ணாதீங்க, கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த இப்போ நடக்கிற டைம் இப்போ நான் கேன்சல் பண்ணால் கேன்சல் ஆயிரும். சரியா?
இங்க கேன்சல் பண்ணுங்க ஒரு அட்டை.
பண்ண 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 ஆயிரும் ஆயிரும். நான் கடைசியா
ஓகே. அப்ப வந்து எனக்கு ஒரு டவுட், இப்ப பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ம்
இப்ப வந்து என் ஃப்ரெண்டுட்டே அக்கௌண்ட் இல்ல, ஆனா அவனுக்கு நான் கொடுக்கணும்.
ம்
இப்ப நான் இந்த மாதிரி பைண்ட் எல்லாம் போட்டு வச்சுட்டு அவன்கிட்ட நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஜிமெயில் இருக்கும்.
ஆமா,
அப்ப நான் கேன்சல் பண்ணா அ- இப்ப அவன் கேன்சல் பண்ணிட்டான் என்ன?
அவன் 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 கேன்சல் பண்றதா இருந்தா ஒரு டிஜிட், ஒரு ஆறு டிஜிட் கோடு நீங்க போட்டிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? Nine nine five nine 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 ஒரு கோடு போட்டீங்களா? ஆ
லாஸ்டா வந்து அது ஒரு பாஸ்வேர்டு மாதிரி, மெயின் பாஸ்வேர்டு மாதிரி, அது வந்து அவனுக்கு கேக்குமா?
ஆமா ஆமா ஆமா, அந்த கோடு கேட்கும். இல்ல அப்படின்னா ஓடிபி கேட்கும். இந்த மெயில் ஐடி உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடி, உங்களுக்கு ஓடிபி வரும். இல்ல அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அந்த கோடு தான், சரியா? அந்த ஆறு டிஜிட் கோடு தான். இன்னைக்கு தான் இது வந்துறதுனால ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் நம்ம மெயில் முறையீடு பண்ணி பார்க்கணும் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது.
சரி, நம்ம வந்து கேன்சல் பண்ணியே காமிக்கலாமே சப்ஸ்கிரைபருக்கு என்ன தான் ஆகுதுன்னு.
இப்போ இல்ல இல்ல இப்போ இதை கேன்சல் பண்ணா பண்ணிடலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ ஹரி ப்ரோ, இப்போ நான் இதை கேன்சல் கொடுக்குறேன் அப்படின்னா இதை கேன்சல் ஆயிரும். இப்போ நான் கேன்சல் கொடுக்குறேன்னா கேன்சல் கொடுத்தா கேன்சல் ஆயிரும், அவ்வளோ தான் முடிஞ்சு.
ஆ.
இனி மறுபடியும் நான் வந்து அந்த ரிவல்ஸ் மீனாங்கிறதுக்கு மெயில் போட்டு Meena at Gmail dot com, சரியா?
முடிஞ்சா? இருக்கு, இருக்கு, இருக்கு. எதுல போய் ரெக்கவர் பண்ணணும்?
ரெக்கவர் பண்றேன்னு சொல்லி தரேன். இப்போ நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன் மென்டல்.
இப்ப கேன்சல் பண்ணிட்டியே கரெக்டா?
ஆமா, கேன்சல் பண்ணனால கேன்சல் ஆயிடுச்சு அது, சரியா? ஏன்னா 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 பதினாலு நாள் ஆகல, பதினஞ்சு நாள் ஆகல.
ஆயிருச்சு. ஓகே.
பதினஞ்சு நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் கேன்சல் பண்றதா இருந்தா அந்த கோடு கேட்கும். இன்னும் நமக்கு பதினஞ்சு நாள் ஆகலல்ல.
அப்புறம் வந்து அக்கௌண்ட் வந்து எவன்ட்டையும் கொடுக்காதது நம்மளுக்கு நல்லது, கரெக்டா?
ஆமா ஆமா ஆமா. அப்ப அது பதினஞ்சு நாளா நம்ம
அவன் கேன்சல் பண்ணிட்டு போயிடுவான். அவன் கேன்சல் பண்ணிட்டு அவன் பைண்ட் பண்ணி வச்சுக்கிருவான். ஆ?
ஷுவர் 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 ஷுவர்.
சரி, ஓகே. இப்ப பைண்ட் கொடுங்க.
இப்போ நம்ம அதே ரிவல்ஸுக்கு போவோமா? Rivals Meena, rivals Meena at Gmail dot com, சரியா?
okay.
இப்போ நான் இதுக்கு ஓடிபி கொடுத்தோன்னா ஓடிபி வரும்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம ஓடிபி போட போகிறோம். புதுசாக ஒரு ஓடிபி வரும். இருங்க, நான் ஓடிபி வந்திருக்கா?
புதுசா வந்துருச்சு. ஓகே, இந்த ஓடிபியை காப்பி பண்ணி அப்படிதான் எல்லாத்தையும் காப்பி பண்ணி போடுங்க. ஆ, ஓடிபி காப்பி பண்ணி வெரிஃபை பண்ணிட்டோம்னா
அடி போட்டாச்சு. அதே இது நைன் நைன் ஃபைவ் நைன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, நான் லைட்டாக கோ கோமே மாதிரி இதை பண்ணிட்டேன்.
nine nine
Nine nine, okay, nine nine five nine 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 இப்போ கொடுத்து Confirm பண்ணிவிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு.
okay nine nine okay.
இப்போ இது வந்து நம்ம ஃபோனில் சேவ் ஆயிரும். நம்ம நெக்ஸ்ட் வந்து எத்தனை இப்போ இன்னொன்று இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, சரியா ப்ரோ? இந்த வீடியோ பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் யாராவது பார்க்குறீங்க, பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஐடி வந்து உங்கள் ஹேக்கர் வந்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லாம் ஹேக் பண்ணிட்டான், சரி?
சரி. ஆ.
ஆனால் நீங்கள் பைண்ட் பண்ணி தான் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பொழுது கேம் ஓப்பன் பண்ண உடனே அந்த லாபி இருக்கா?
ஓகே. ஓகே. நான் புரியுற மாதிரி சொல்லிடுறேன் கைஸ், நல்லா கேட்டுக்கோங்க. இப்ப நம்ம வந்து பைண்ட் பண்ணிட்டோம். பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ஆயிடுச்சுன்னா அது நம்மளோட அக்கௌண்ட் மாதிரி. ஏன்னா ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் தான் மோஸ்டா பாத்தீங்கன்னா ஸ்கேம் பண்ணுவாங்க, இல்ல கூகுளோட அக்கௌண்ட் ஸ்கேம் பண்ணிட்டு போயிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜிமெயில் வந்து ஸ்கேம் பண்ணிடுறாங்க. இது ரெண்டுமே ஸ்கேம் பண்ணிட்டு நீங்க தனியா வந்து உட்காந்து யாருமே உங்களுக்கு தெரியல, ரெக்கவரி டீம் தெரியாது, எதுவுமே தெரியல, உங்ககிட்ட காசு இல்ல அப்படின்னா உங்களால ஈஸியா ரெக்கவர் பண்ண முடியும். அதுதான் இது எப்படின்னு. ஓகே, இப்ப பண்ணி ரெக்கவர் பண்ணியா?
ஓகே, இதுல அக்கௌண்ட் ரெக்கவரின்னு இதுல சைட்ல காட்டும், சரிங்களா?
லெஃப்ட் காமிக்கும். ஓகே,
ஆமா ஆமா, அந்த கார்னர்ல என்ன இருக்கா அந்த கார்னர்ல காட்டும்.
அக்கௌண்ட் ரெக்கவரி காமிக்குது. அதை தொட்டுட்டு கோ டு கொடுத்தீங்கன்னா
ஆமா, கோ டு கொடுத்தோம்னா நம்ம ஏதாவது மெயில் ஐடியை போட போறோம். Rivals Meena
ஆமா, reverse Meena இது வந்து ஓன் அக்கௌண்ட் வச்சு ரிஸ்க் பண்ணிட்டு இருக்கோம்.
Gmail dot com.
என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இது வருமா வராதான்னு.
ஒன்னு ஆக ஒன்னு ஐயோ மென்டல் ஒண்ணு ஆகாது, இன்னும் பதினஞ்சு நாள் ஆகல. இப்போ நம்ம இதை இதை
பதினஞ்சு நாள் ஏதாச்சும் ஆயிர போகுது அன்னைக்கு மாதிரி நம்மளுடைய இந்த ஒரு வாரம் அக்கௌண்ட் காணாம போச்சுல, அது மாதிரி.
இதுல இப்போ ஹரி ப்ரோ, இப்போ இது ஓன் அக்கௌண்ட்னாலும் பதினஞ்சு நாள் ஆகணும். சரியா? இன்னும் பதினஞ்சு நாள் ஆகல. இப்போ நான் ஓடிபி கொடுத்தாலும் ஓடிபி நல்லா போட்டிருக்க பாருங்க, no game account has bound in this email. நான் வந்திருக்கா?
ரைட் கைஸ், இதுவே இதுவே நீங்க வந்து ஒரு அக்கௌண்ட் பதினஞ்சு நாள் ஆகிருச்சுன்னா இதை நீங்க வந்து ரெக்கவர் பண்ணிடலாம்.
ஆமா.
உங்களோட கேமே வந்துரும் உள்ள. கண்டினியூ கொடுத்து நீங்க பாட்டுக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய் பைண்ட் பண்ணி நம்ம பாத்தீங்கன்னா இது பண்ணிக்கலாம்ல.
அதுக்கப்புறம் ஹரி ப்ரோ, அதுக்கப்புறம் நீங்க மெயிலோட அந்த இதுக்கு சேஞ்ச் பண்ணா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுவும் நான் பார்த்தேன், படிச்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சது அப்படிதான். நம்ம ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு நம்ம போடுவோம். தெரியா ஹரி ப்ரோ? இப்போ இப்போ ஏன்னா ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஹேக் பண்ணிட்டான் ஒருத்தன், கரெக்டா? ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஹேக் பண்ணிட்டா நம்ம ரெக்கவரி போட்டு அக்கௌண்ட் எடுத்துட்டோம்.
கரெக்ட்.
இப்போ இன்னொரு பிளாட்ஃபார்ம் கூட லிங்க் பண்ணணும், உங்க மெயின் ஏதாவது இது கூட லிங்க் பண்ணணும்ல.
ஆ கைஸ், அதாவது ஆல்ரெடி நீங்க வச்சிருக்கிற ஃபேஸ்புக்கை களவன்ட்டு ஓடிட்டான். ஆல்ரெடி நீங்க வச்சிருக்கிற ஜிமெயில் அக்கௌண்ட்டையே களவன்ட்டு ஓடிட்டான். அப்படி இருக்கும்போது இப்ப அனாதை மாதிரி ஒரு கேம் மட்டும் தான் இருக்கும். ரெக்கவர் ஜிமெயில் நீங்க வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த அக்கௌண்ட் ரெக்கவர் ஆகிட்டு இப்ப உள்ள போய் இப்ப உங்களோட இப்ப நீங்க ரெக்கவரிக்கு ஒரு ஜிமெயில் கொடுத்து வச்சிருப்பீங்க. அது சும்மா வந்து ரெக்கவர் பண்றதுக்கு தான். இப்ப அந்த ஜிமெயில மெயின் ஆக்கணும்னா அதுக்கு தான் வந்து பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணி அதுக்கு ஒரு தனியா ஒரு வீடியோ வேணாச்சும் நாங்க போடுறோம். என்ன கரெக்டா?
ஆமா கண்டிப்பா, அது பதினஞ்சு நாள் ஆகட்டும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட் பண்ணி ஆனதுக்கப்புறம்
ஏன்னா இது என்ன மாதிரி ப்ராசஸ்ன்னு நம்ம வந்து இப்போதைக்கு தெரிஞ்ச வரை இது. நீங்க ஆனா வந்து கண்டிப்பா போட்டு வச்சுக்கோங்க. இப்பயே பாத்தீங்கன்னா உங்களோட டாஸ்க் என்னன்னா ஒரு புது ஜிமெயில் ஒண்ணு கிரியேட் பண்ணிட்டு உங்க அக்கௌண்ட்டை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செக்யூரா ஆக்கி வச்சுக்கோங்க. வேற எவன் வேற அதாவது இதை நீங்க போட்டுட்டு வேற எவன்ட்டாச்சும் கொடுங்க. ஏன்னா அவன் கேன்சல் பண்ணாதான் அவனுக்கு அந்த கோடு கேட்கும். அதாவது அதான் வந்து உங்களோட ஃபோன் பாஸ்வேர்டு மாதிரி. ஃபோன் பாஸ்வேர்டு போட்டா தானே உள்ள போகும். அது மாதிரி அவன் கேன்சல் பண்ணா பாஸ்வேர்டு கேட்கும். உங்க பாஸ்வேர்டு தெரியலாட்டி எதுவும் பண்ண முடியாது. அதனால வந்து நீங்க வந்து பைண்ட் பண்ணி வச்சுட்டு இன்னொருத்தன்ட்ட கொடுக்கறது கொஞ்சம் நல்லது. ஓகேவா?
ஆமா கைஸ், ஸோ அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ எங்களால் இது வந்து சின்ன எங்களுக்கு பொதுவாக கேம் அப்டேட் வந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சது உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் இது பண்ணுங்க.
ஆமா.
கமெண்ட்ஸுக்கு எல்லாமே நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த புதுசாக கேமுக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கும் ஏன்னா ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
நிறைய நிறைய குட்டி குட்டி பசங்க இப்ப கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. சில பேர் அவங்களே நல்லா டாப் அப் பண்ணிட்டு யாராச்சும் பெரிய ஆள்கிட்ட போய் கொடுக்கறது. அவரு இப்ப அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா பைண்ட் அக்கௌண்ட்ல போட்டு நம்ம பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்கேம் பண்ணிட்டு போயிடலாம், குட்டி பையன் தானே அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். அதனால வந்து சின்ன சின்ன பசங்களுக்கு நீங்களே சொல்லி கொடுங்க, அவனை எதுவும் ஸ்கேம் பண்ண பாக்காதீங்க. ஆஹ் அதான் கரெக்டா வந்து இது வந்து நல்ல விதமா யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பார்த்து இன்னொருத்தனை ஸ்கேம் அடிக்காதே, எப்படி ரெக்கவர் பண்ணது மட்டும் நீங்க சொல்லிக் கொடுங்க. Okay guys?
ஆமாம் கைஸ், ஸோ அவ்வளோதான்.
ஆமா. இப்
ஸோ எங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ எங்களுக்கு மேலும் இன்னும் நிறையா தெரிஞ்சுன்னா உங்களுக்கு சொல்கிறோம். அண்ட் நாங்கள்
இன்னும் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்ம பார்த்துட்டு அதை எப்படி வந்து மெயினா மாத்தலாம். அதாவது நம்மகிட்ட ஜிமெயிலும் இல்ல ஃபேஸ்புக்கும் இல்ல, நம்ம ரெக்-, கொடுத்த ரெக்கவரி ஜிமெயில வந்து எப்படி நம்ம மெயின் அக்கௌண்ட்டை வந்து பைண்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கே தெரியும் அதுல என்ன ஆக போகுது, பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் என்ன வரப்போகுதுன்னு தெரியல. அது பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் அது உள்ள என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கான்னு. ஓகேவா? சரி, இப்ப வந்து இது மட்டுமே போதும். அடுத்து வேற என்னையா?
அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான், முடிச்சுக்கலாம்.
Bye guys.